வணக்கம். தமிழ்நாட்டிற்கு வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் திமுகவையும் சரமாரியாக தாக்கி பேசும் பிரதமர் Modi.
உடனே
உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் அதிர்ச்சியில் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
விரைவில்
விரைவில் naadalumandram therthal வரவுள்ள நிலையில் அதற்கான வேலைகளில் அனைத்து கட்சிகளும் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளவும் இந்திய பிரதமர் Narendra Modi அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக நேற்றைய தினம் தமிழ்நாடு வந்தார்.
இந்த நாடாளுமன்ற
நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பிரதமர் Modi அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வருகை புரிந்ததால் அவரது இந்த பயணம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்பட்டது.
அதற்கேற்றபடி
அதற்கேற்றபடி தமிழக பாஜக தரப்பிலும் பிரதமர் Modi அவர்களுக்கு மிகுந்த உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் நேற்று பிற்பகல் தமிழகம் வருகை புரிந்த பிரதமர் Modi அவர்கள் நேற்று மாலை திருப்பூர் பல்லடம் மாதப்பூர் அருகே மிகவும் பிரம்மாண்டமாக நடைபெற்ற என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவிழாவில் பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்றார்.
அந்த வகையில் நேற்று என் அப்போது
அப்போது மேடையில் பேசிய பிரதமர் Modi அவர்கள் திமுகவை சரமாரியாக விமர்சித்தார். மேலும் ஜெயலலிதா, எம்ஜிஆர் ஆகியோரையும் புகழ்ந்து பேசினார். இந்த நிலையில் இன்றைய தினம் பிரதமர் Modi அவர்கள் தூத்துக்குடியில் ரூபாய் பதினேழாயிரத்தி முன்னூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்தார்.
இந்த அத்துடன்
அத்துடன் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திற்கும் பிரதமர் Modi அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் பங்கு பெறுவார் என்று முதலில் கூறப்பட்டிருந்தது.
இந்த ஆனால்
ஆனால் இன்றைய நிகழ்ச்சியில் பிரதமர் Modi அவர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை.
மாறாக
மாறாக திமுக சார்பில் தூத்துக்குடி எம்பி என்ற முறையில் கனிமொழி அவர்களும் அமைச்சர் எ வ வேலு அவர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
அமைச்சர்
இந்த அரசு விழாவிலும் பிரதமர் Modi அவர்கள் திமுகவை சரமாரியாக தாக்கி பேசினார்.
குறிப்பாக
குறிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி, எல் முருகன் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள் பலர் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் மேடையில் அமர்ந்திருந்த அனைவரது பெயரையும் உச்சரித்து பிரதமர் Modi அவர்கள் வரவேற்றார்.
மேடையில்
ஆனால் கனிமொழி மற்றும் அமைச்சர் எ வ வேலு ஆகியோரது பெயரை மட்டும் பிரதமர் Modi அவர்கள் உச்சரிக்கவில்லை.
இதற்கிடையே
இதற்கிடையே பிரதமர் Modi அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்துள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது செயல் ஒன்று பாஜகவினரையும் பிரதமர் Modi அவர்களையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
முதலமைச்சர் அதாவது
அதாவது இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வந்துள்ள பிரதமர் Modi அவர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரவேற்கவில்லை.
பொதுவாக
பொதுவாக எப்பொழுதும் பிரதமர் Modi அவர்கள் தமிழகம் வரும்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று அவரை வரவேற்பது வழக்கம்.
ஆனால்
இம்முறை பிரதமர் Modi அவர்கள் பல்வேறு கட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டிருந்ததால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் பிரதமர் Modi அவர்களை வரவேற்கவில்லை என்று கூறப்பட்டது.
ஆனால்
ஆனால் இன்றைய தினம் அரசு நிகழ்வாக தூத்துக்குடியில் ரூபாய் பதினேழாயிரத்தி முன்னூறு கோடி மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் Modi அவர்கள் தொடங்கி வைத்தார். அந்த வகையில் பிரதமர் Modi அவர்கள் கலந்து கொண்ட இந்த அரசு நிகழ்வையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புறக்கணித்திருக்கிறார்.
அந்த முதலமைச்சர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல்தான் பிரதமர் Modi அவர்களையும் பாஜகவினரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே அரசு நிகழ்ச்சியில் கூட பிரதமர் Modi அவர்கள் திமுகவை சரமாரியாக தாக்கி பேசியுள்ளதாக கூறப்படுகிறது.
இதன்
இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழகம் வருகை புரிந்த பிரதமர் Modi அவர்களை திரும்பி கூட பார்க்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
இரண்டு